Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனம் குழந்தை போன்ற மனம். யாருக்கும் எந்த தீங்கையும் நினைக்காமல் அனைவரையும் நம்பி அனைவரிடமும் பாசமாகவும் நேசமாகவும் இருக்கும் என் பிள்ளையின் குணம் எனக்கு மிகவும் பிடிக்கும். உனக்குள் ஆயிர கவலைகளும் கஷ்டங்களும் அழுகைகளும் இருந்தாலும் பிறரது வேதனையை நீ கண்டால் அவர்களுக்காக நீ என்னிடம் பிரார்த்தனை செய்வாய். அந்த குணம்தான் என் இருதயத்தை தொட்டது. நீ என் குழந்தை, என் செல்ல குழந்தை. யாருக்கும் எந்த துரோகமும் நினைக்காத என் குழந்தையின் மனம் ஒரு குழந்தை குணம் கொண்டது. உன்னை பற்றி நான் அறிவேன். நீ இப்படி இருக்க உன்னை சுற்றி உள்ளவர்களும் உன் துணையும் உனக்கு நேர் எதிராக இருக்கிறார்கள். யாருக்கும் எப்பொழுதும் நல்லது என்று செய்த பழக்கமே அவர்களுக்கு இல்லாமல், அடுத்தவர்களுக்கு நல்லது நினைக்கும் பழக்கம் இல்லாமல், எப்பொழுது என்ன செய்யலாம் என்று கெடுதல் நினைத்து கொண்டு இருக்கும் அவர்கள் உனக்கும் இப்பொழுது கெடுதல் நினைக்க ஆரம்பித்து விட்டார்கள். குழந்தையே, அதை பற்றி உன்னிடம் சொல்லலாம் என்று வந்தேன். என் குழந்தையே, உன் துணையின் மீது நீ அவ்வளவு கடந்த பாசத்தை வைத்து அவர் எப்பொழுது உன்னை தேடி வருவார் என்ற ஏக்கத்தில் இருக்கும் உன்னை அவர் எப்படி ஏமாற்றலாம் என்று உனக்கு சூழ்ச்சி வலை பின்னுகிறார்கள். அவரை சுற்றி இருப்பவர்கள் உன்னை பற்றி கேட்கும் பொழுது உன் மீது என்ன அவதூறு சொல்லலாம் என்று, உன் மீது என்ன பழிகள் இன்னும் போடலாம் என்று அவர் இன்னும் தேடிக்கொண்டு தான் இருக்கிறார். இன்னும் உனக்கு சூழ்ச்சி வலையை பின்னத்தான் செய்கிறார். என்ன நீ தவறு செய்வாய் என்று எதிர்நோக்கி இருக்கும் உன் துணையின் குணத்தை அடியோடு நான் மாற்றப் போகிறேன். அவரின் குணத்தை மாற்றித்தான் உன்னிடம் நான் அனுப்ப வேண்டும் என்று நான் முடிவு எடுத்து விட்டேன். உன் மீது என்ன பழி போடலாம் என்று இருக்கும் நபரிடம் நீ என்னத்தான் பேசினாலும் அதிலும் குறைகள் கண்டுபிடிக்கத்தான் செய்வார்கள். அதனால் சிறிது காலம் பொறுத்தீரு. அவரின் குணத்தை முழுமையாக மாற்றி உன்னிடம் நான் ஒப்படைக்கின்றேன். அதுவரை யார் உன்னை தேடி வந்தாலும், உன் துணையே உன்னை தேடி வந்தாலும் வார்த்தைகளை கவனமாக வெளியிடு. நீ சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். அவர் உன்னை தேடி வந்தால் நீ மனதார முழு மனதோடு அவரை ஏற்றுக்கொண்டு நிம்மதியாக நீ வாழ்ந்த அந்த வீட்டிற்கு சென்று அவருடன் நிம்மதியாக வாழ பழகு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.